வணக்கம் மடத்துக்குளம் ஐயா. நான் ரொம்ப நாளாகவே சொல்லிட்டு இருக்கேன், எவ்வாறு மேஷமும் விருச்சிகமும் செவ்வாய்க்கு வந்து ஆட்சி வீடோ அதில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் யாருக்கும் பாதிப்பில்லை என்று சொல்வது சொல்கிறார்களோ, அதே போல் பழனி கஷேத்திரத்தில் அதை கிட்டத்தட்ட ஒரு பழனி சுற்றி ஒரு நூறு கிலோமீட்டர் கூட சொல்லலாம். அதில் பிறந்தவங்களுக்கும் ஏன்னா செவ்வாயோட கஷேத்திரம் அப்படிங்கிறதுனால செவ்வாய் தோஷத்தினால் எந்த பாதிப்பும் இல்லை. இது நான் இன்று நேற்றல்ல, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமாக சொல்லி கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் யாரும் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அது இருந்தாலும் மனப்பக்குவம் இல்லை. ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் சில பேருக்கு வந்து ஒரு மைண்ட் செட் பண்ணிட்டாங்க, இது இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதை அவங்கள வெளியே கொண்டு வரணுங்கிறதெல்லாம் கிட்டத்தட்ட நடக்காத காரணம். ஏன்னா அதுதான் உண்மை, அது எதிராக எதுன்னு சொன்னால் நமக்கு ஒன்றும் தெரியலைங்கிற மாதிரி சீனை கிரியேட் ஆக்கி விட்ருவாங்க. ஸோ அதனால் நான் அதை கண்டுக்கிறதே இல்லை. என்கிட்ட வரவங்களே இப்போ மேக்ஸிமம் செவ்வாய் தோஷத்தை பற்றி அதிகமாக யாரும் பேசுறது இல்லை. அதுக்கு பல விதிமுறைகள் இருக்கிறது. அதுதான் யதார்த்தமான உண்மை. மேஷ விருச்சிகம் செவ்வாய்க்கு ஆட்சி வீடுன்னு சொல்கிறோம். அப்போ அவர் ஆட்சி புரிகிற பழனி அவருக்கு சேத்திரம் வீடு தானே. அப்போ அங்கே பிறந்தவங்களுக்கு எப்படி அந்த செவ்வாய் தோஷம் பாதிப்பு இருக்கும்? பாதிப்பு இருந்தால் அந்த செவ்வாய்க்கு அங்கே முருகனுக்கு என்ன அங்கே மதிப்பு இருக்குது? இதை உணர்ந்து கொண்டு தான் நாம் சொல்லணும். இது மாதிரி அந்தந்த கஷேத்திரங்களில் பிறந்தவங்களுக்கு அந்தந்த மாதிரி தன்மைகள் உண்டு. அதே மாதிரி ஸ்ரீவாஞ்சியம், ஸ்ரீவாஞ்சியத்தை போய் போய் அங்கே வந்து குப்த கங்கையில் ஸ்நானம் பண்ணிட்டு யம தர்மராஜருக்கு வயசு கேட்ட அளவுக்கு விளக்குகள் போட்டு அங்கே போல ஸ்ரீ வாஞ்சிநாத சுவாமியை நமஸ்காரம் பண்ணால் ஆயுள் தோஷம் தீர்ந்துடும். ஏன்னா இந்த உலகம் அழியும் பொழுது அழியாமல் இருக்கக்கூடிய இரண்டே நகரம், ஒன்று ஸ்ரீ காசி கஷேத்திரம், இன்னொன்று ஸ்ரீ வாஞ்சியம். இதற்கு அழிவு கிடையாது. அங்கே உள்ள தெப்பக்குளம் வந்து குப்தகங்கை என்று சொல்லப்படுகிறது. இப்படி பல விஷயங்கள் இருக்குது ஆலயங்களில். அதே மாதிரி இன்னொன்று, திருவாரூரில் திருவாரூரில் சாயந்தரம் ஒரு ஆறு டு ஆறரை மணிக்கு பஞ்சராத்திர தீபம் நடக்கும். அந்த பஞ்சராத்திர தீபம் வந்து பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் நடக்கிறது. சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம். சத்யோஜாதம், வாமதேவம், அகோரம், தத்புருஷம், ஈசான் தத்புருஷம் ஈசான்யம். இந்த ஐந்து முகங்களை கொண்டு ஐந்து தீபங்கள் ஏற்றி வழிபாடு செல்கிறார்கள். இந்த பஞ்சராத்திர தீப தரிசனத்தை பார்த்தாலோ, அந்த பூஜையில் கலந்து கொண்டாலோ, இந்த பஞ்சராத்திர மந்திரங்கள் தெரிந்தவர்கள் சொல்வதாலோ அவர்கள் மாயையிலிருந்து விடுபடுவார்கள் என்பது யதார்த்தமான உண்மை. மாயை அவர்களை ஒன்றும் செய்யாது.
அகிராவணன் சூட்ச்ம ரூபமாக வந்து ராவணன் லக்ஷ்மணியும் பாதாளத்துக்குள்ள கொண்டு போய் நிகும்பலா தேவிக்கு உத்தம புருஷனை பலி கொடுத்தா மகிராவணன் வந்து பிரம்ம பதவி அவருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக அவரை கொண்டு போயிடுறார். ஹனுமார் அவரை தேடிட்டு பாதாளத்துக்கு போறார். அங்கதான் அவருக்கு சிவன் மூலம் ஒரு தகவல் கிடைக்குது. மாயையிலிருந்து விடுபட்டு எந்த மாயைக்கிலும் சிக்காமல் ஒருவன் இருக்க வேண்டும் என்று சொன்னால் பஞ்ச தத்துவ பூஜை சிவலிங்கத்திற்கு செய்ய வேண்டும் என்று. ஆகாயம், நெருப்பு, நிலம், காற்று, நீர், இந்த பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் தான் நமக்கு வருண ஆவாகனம், வருண பூஜை முதலியவை எல்லாவித கிரகப்பிரவேசம் மட்டும் கும்பாபிஷேகம் மட்டும் அனைத்து ஹோமங்களில் யாகங்களில் நடத்தப்படுகிறது. அக்னி ஹோமம் செய்வது, மந்திரங்களை உச்சாரம் செய்வது காற்று தத்துவம், குடத்தில் உள்ள நீர் வருண தத்துவம். அங்கே நம்ம எதையுமே வந்து மேற்கூரை போட்டு தான் இருக்கணும். கீழே வந்து ஓப்பன் பிளேஸ் வந்து ஹோமங்கள் எங்கேயுமே பண்ண மாட்டாங்க. நல்லா பார்த்துருப்பீங்க எல்லாருமே. அது ஆகாய தத்துவம். செய்யறதெல்லாம் பூமியை ஆதாரமாக வைத்து தான் செய்வதால் அது நிலத்தத்துவம். இந்த பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் தான் எங்கேயுமே எல்லா ஹோமங்களும் பூஜையும் நடக்கணும். இதெல்லாம் ஒரு சாதாரண விளையாட்டு இல்லை, இல்லை பல தத்துவங்கள் அடங்கியிருக்கிறது. அப்போ அந்த ஆகிய அந்த அப்போ வந்து அந்த ஆஞ்சநேயர் வந்து அந்த பஞ்சபூத தத்துவத்துக்கு அடிப்படையில் ஒரு லிங்கத்தை ஸ்தாபிதம் பண்ணி அந்த லிங்கத்துக்கு பூஜை பண்ணுவார். பூஜை பண்ணும்போது தான் மகிராவணன் எப்படி வதைக்கலாம் என்ற தன்மை அவருக்கு தெரிய வருகிறது. மகிராவணன் என்பது மிகப்பெரிய மாயாவி. பார்த்துக்கங்களேன், எல்லா சேனைகளும் இருக்கும்போது எல்லாரையும் மயக்கமுறை செஞ்சுட்டு ராமர லட்சுமரையும் தூக்கிட்டு பாதாளத்துக்கு போயிடுறார். நம்ம எவ்வளோ சக்தி வாய்ந்த மாயாவியாக இருக்க முடியும் மகிராவணன் அப்படிங்கிறவர். அதனால் எப்பேற்பட்ட மாயையிலிருந்து விலக வேண்டுமானால் இந்த பஞ்சராத்திர பூதம் நாம் செய்ய வேண்டும். இந்த மந்திரங்களை நான் அடுத்த பதிவில் ஒரு தடவை போட்டுறேன், எல்லாரும் கேளுங்க. ஓம் சத்யோ ஜாதம் பிரபத்யாமி சத்யோ ஜாதாய வை நமோ நமஹ. பவே பவே நாதி பவே பவோ ஸ்வாம் பவோத்பவாய நமக. வாமதேவாய நமோ ஜேஷ்டாய நமோ சிரேஷ்டாய நமோ ருத்ராய நம காலாய நமோ கல விகரணாய நமோ பல விகரணாய நமோ பலாய நமோ பலப்பிரதமனாய நமோ மனோன்மனாய நமக.
அகோரேப்யோ அகோரேப்யோ கோர கோரதரேப்யக சர்வேப்யோ சர்வ சர்வேப்யோ நமஸ்தே ருத்ரரூபேப்யக. தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரச்சோதயாத். ஈசான சர்வ வித்யானாம் ஈஸ்வர சர்வபூதானாம் பிரம்மாதிபதிர் பிரம்மணோதிபதிர் பிரம்ம சிவோ மே அஸ்து சதா சிவோம். இந்த மந்திரங்களை கேட்பது மிகவும் மகத்துவமானது. இந்த ஆராதனை என்பது திருவாரூர் ஸ்ரீ தியாகராஜ சுவாமிகள், தியாகராஜர் இறைவன் பேரே தியாகராஜர் தான். ஆலயத்தில் மாலை ஆறரை மணிக்கு நம்ம இது இருக்கு இல்லையா, நம்ம அது மூலஸ்தானம் இருக்கு, மூலஸ்தானத்துக்கு பக்கத்தில் ஒரு சன்னதியில நடக்கும். அப்போ அந்த சன்னதிக்குள்ள நம்ம போகும்போது வலது பக்கம் பார்த்தால் ஒன்பது கிரகங்களும் ஒரே நேர்கோட்டில் நின்றுட்டு இருக்கும். அந்த சிவனுடைய கட்டளை, என்னை தரிசிக்க வருபவர்களுக்கு இந்த நவகிரகம் அங்கே இங்கே மூஞ்ச திருவிட்டுலாம் உட்காரக்கூடாது, நேராக உட்கார்ந்து அவங்கள பார்க்கணும், அவங்களுக்கு எந்த பிரச்சனையுமே பண்ணக்கூடாதுன்னு. நவக்கிரக தோஷம் தீர்வதற்கு, கிரகத்தால் இப்படி எந்த தோஷமாக தீர்வதற்கு திருவாரூரில் போய் அந்த தியாகராஜ சன்னிதியிலோட அந்த பஞ்சராத்திர பூஜையில் கலந்துக்கிட்டு நம்ம போகும்போது நல்லா பார்க்கலாம். வலது பக்கம் வேறு எங்கேயுமே இந்த மாதிரி அமைப்பு கிடையாது. அதான் இறைவனுடன் கட்டளைப்படி அவர்கள் வந்து நவ கிரகங்களும் அவருக்கு ஆசீர்வதி ஆசீர்வதிப்பதாக ஐதீகம். நல்ல கிரகதோஷம் தீரணும்னா எங்கெங்க அங்கங்கே போகணும் அவசியமே இல்லை. நேராக கிளம்பி திருவாரூருக்கு போயிட வேண்டியது. சாயந்தரம் அஞ்சரை மணிக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷாக நெத்தி நல்லா வியூ வச்சுட்டு அந்த நேரத்துக்கு உள்ளே போயிட்டோம் அப்படின்னு சரி, கரெக்டாக ஆறு ஆறரை மணிக்கு அந்த பூஜை நடக்கும். அந்த பூஜையை தரிசனம் பண்ணிட்டு வந்தாலே கிரகதோஷம் எதுவாயினும் தீர்ந்துவிடும். நன்றி.